அனைவருக்கும் நான் ட்ரெய்லர் பார்த்துட்டேன். நீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு முன்னாடி பார்த்த ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். சினிமா ரசிகர்களுக்கே அது ஒரு பெருமை, உங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துட்டேன்னு சொல்லி. அதனால தான் ஒருவேளை பைரசி ஜாஸ்தியாகுதோன்னு தெரியல. பட் இதில் எனக்கு இன்னொரு பெருமை என்னன்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு ரொம்ப சம்மந்தப்பட்டவங்க, என் கூட வேலை செஞ்சவங்க நிறையா பேர் இதில் இருக்காங்க. முக்கியமாக இதனுடைய டைரக்டர் ஐக், ஒரு மூன்றாம் தலைமுறை சினிமாக்காரர், friend Jiiva, all of them. தனித்தனியாக ஒவ்வொரு பேரையும் சொல்ல விரும்பல. எல்லாரும் இருக்காங்க. நிறைய தெரிஞ்சவங்க, நல்லாவே தெரிஞ்சவங்க இருக்காங்க. நல்ல முயற்சி. எஸ்பெஷலி I was concern for Ike. நல்ல கதை, நல்ல படமாக இருக்கணும்னு. ட்ரெய்லர் பார்த்ததும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் ஆகி வந்த கதையும் அது மாதிரி, அது ஆவி வந்த கதை. பட் அதெல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. அதில் fully well covered, but not with thermocol. தப்பா சொல்லிட்டேன்னா இல்லை, ஆவின்னா தான் அது உடனே ஞாபகம். I was very happy to be among these people and I'm very happy to be among you. மறுபடியும் ட்ரெய்லர் போடுவாங்களா? இல்லை போட்டீங்களா? இல்லை எல்லாரோடையும் உட்காந்து ஒரு வாட்டி பார்க்கணும். Right, all the best Atlee, director. No, அதெல்லாம். So,
இப்போ உலகநாயகன் கமல் அவர்களுடைய தலைமையில இசை வெளியீடு, அதுக்கப்புறம் கமல் சாரோட ரெக்வெஸ்ட் ட்ரெய்லரை மறுபடியும் நம்ம ஸ்கிரீன் பண்ணலாம். I request the cast and crew to please join us on stage. From Fox Star Studios, the CEO, Mr. Vijay Singh, Director Atlee, படத்தோடைய entire cast and crew, I request all of you to please join us on stage. Radharavi sir, we request you to please join us. Thambi Ramaiah sir, எங்களோட கேமராமேன், ஆர்ட் டைரக்டர் திரு சத்யன் சூரியன், திரு Lalgudi Ilaiyaraaja, editor PS Suresh.
Sangli Bungli கதவை இப்ப நம்ம திறக்க போறோம் ஒபிஷியலி. மேடையில் இருக்கும் அனைவரின் முன்னிலையில் உலக நாயகன் அவர்கள் சங்கிலி புங்கிலி கதவை.